இந்த அவர்லி மந்த்ரா பாக்ஸ்லாம் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே நம்ம ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். ப்ளஸ் இந்த அவர்லி மந்த்ரா பாக்ஸ் உங்களுடைய கோயில் பேர், உங்களுடைய ஊர் பேர், உங்க நாள், நட்சத்திரம், இந்த மாதிரி எல்லா செட்டப்புகளையும் உங்களுக்கு நம்ம அதில் ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப அமர்க்கலமாக இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி கொடுத்துறோம். இது வந்து ஒரு hundred and twenty watts amplifier. இது பாருங்க, அறுபது வாட்ஸ் யூனிட். பாருங்க, அழகான ஒரு ஃபினிஷிங்கான ஒரு குழாய். இந்த மைக், இந்த செட்டப் எல்லாமே நீங்க மேலும் என்னெல்லாம் வேணும்னு கேட்குறீங்களோ எல்லாமே நம்ம கொடுக்குறோம். எல்லா செட்டப்புமே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. ஒரு நல்ல அருமையான அழகான கண்டென்ட் பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாருக்கெல்லாம் இது பிடிக்குதோ பாருங்க, நீங்க உங்களை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் லீடு தரலாம். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும். திறந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நேர்களே, நிறைய பேர் நம்மளுடைய வீடியோ பாக்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பாருங்க, நீங்க எந்த வேலையில இருந்தாலும் சரி, நான் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் உங்களுடைய அட்டென்ஷன் கிரியேட் ஆயிடும். இல்லைன்னா உங்களுடைய நோட்டிஃபிகேஷன்ல இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்க எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்க சூப்பராக பார்த்துக்கலாம். ஸோ அதனால நண்பர்களே பாருங்க, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பாருங்க நண்பர்களே, நம்மில் நிறைய பேர் பாருங்க, நிறைய ஊர்களில், நிறைய டவுனு, கார்பரேஷன் ஏரியா, அந்த மாதிரி ஏரியாலாம் பாருங்க, நிறைய இடத்துல இந்த டெவலப்பிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்கள், சர்ச்சு, மசூதி, இந்த மாதிரி நிறைய புதுசு புதுசாக நியூ ஃபார்மேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது புதியவர்கள் வர வர அப்படியே ஒவ்வொரு ஊரும் பயங்கரமாக டெவலப் ஆகும். அப்படியே தெருக்கள் டெவலப் ஆகும். அப்படியே ஏரியா எக்ஸ்டென்ஷன் ஆகிட்டு போயிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ பாருங்க, நிறைய கோயில்கள், சர்ச்சுகள், மாஸ்க் எல்லாமே ஃபார்ம் ஆகிறனால நிறைய பேர் பாருங்க, அந்த கோயிலுக்கு, அந்த சர்ச்சுக்கு, அந்த மசூதிக்கு பாருங்க, நம்ம ஒரு ஒரு மைக் செட், இந்த பாருங்க, இது ஒரு அழகான ஒரு ஆம்பிளிஃபையர், இந்த குழா, இந்த யூனிட்டு, இந்த பாருங்க ஒரு மைக். ஸோ இது எல்லாமே ஒரு அமர்க்கலமாக ஒரு செட்டப்பாக நம்ம எடுத்து வைக்கணும். அந்த புது கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சோடனே எடுத்து வைக்கணும் யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ, சம் பிளேசஸ் பாருங்க, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் பாருங்க, அப்படியே நீங்கள் படிச்சு முடிச்சோடனே வேலைக்கு போயிடுவாங்க. ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அப்படியே ஜாயின் பண்ணி அப்படியே ஸ்பான்சர் பண்றாங்க. இப்படி நிறைய இடத்துல நடக்குது. ஸோ நம்ம நம்மகிட்ட நிறைய பேர் தேடி வர்றாங்க இல்லையா, இந்த மாதிரி மைக் செட் குழா, அப்புறம் அவர்லி மந்த்ரா பாக்ஸ், இந்த செட்டப், இந்த இந்த ஆம்பிளிஃபையர், இந்த குழா, இந்த செட்டப் எல்லாமே சேர்த்து கம்பைண்டாக நம்ம ஸ்பான்சர் பண்ணுவோம் அப்படின்னு நிறைய இளைஞர்கள் நிறைய இடத்துல நிறைய ஊர்களில் கிராமத்துல இருந்தெல்லாம் நிறைய பேர் வர்றாங்க. ஸோ அந்த மாதிரி யாரெல்லாம் நீங்க இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் இந்த தேடுதல் இருக்கோ, ஒரு நியூ மைக் செட் அமைப்பு, ஒரு ஹவர்லி மந்த்ரா பாக்ஸ், இல்லை கம்பைண்டாக எல்லாமே சேர்த்து நம்ம கோயிலுக்கு நம்ம ஸ்பான்சர் பண்ணுவோம், இல்லை நம்ம நான் ஸ்பான்சர் பண்ணுறேன், இல்லை நம்மில் நாலு பேர் சேர்ந்து ஸ்பான்சர் பண்ணுவோம் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். ஸோ நல்ல குவாலிட்டி மெட்டீரியல் பாருங்க. இந்த இது வந்து ஒரு hundred and twenty watts amplifier. இது பாருங்க, அறுபது வாட்ஸ் யூனிட். பாருங்க, அழகான ஒரு ஃபினிஷிங்கான ஒரு குழாய். இந்த மைக், இந்த செட்டப் எல்லாமே நீங்க மேலும் என்னெல்லாம் வேணும்னு கேட்குறீங்களோ எல்லாமே நம்ம கொடுக்குறோம். எல்லா செட்டப்புமே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ நீங்க வாட்டேஜ் என்ன, ஆம்பிளிஃபையர் வாட்டேஜ் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு யூனிட் டு வாட்டேஜ் எல்லாமே செலக்ட் பண்ணுறோம். ஸோ ரேட் பாருங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சேஞ்சஸ் ஆகும். ஸோ ரஃப்லி நான் சொல்றேன், அதாவது பாருங்க நண்பர்களே, நீங்க புதுசா நீங்க ஒரு mic set, hourly mantra box, இந்த செட்டப் எல்லாமே நீங்க பண்ணணும், அப்படி கோயிலுக்கு அப்படி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பாருங்க, உங்களுக்கு செவன்டீன் பதினேழாயிரம் ரூபாயில இருந்து எல்லாம் செட்டப் சேர்ந்து, இந்த செட்டப் அதுக்கப்புறம் மந்த்ரா பாக்ஸ் எல்லாமே சேர்ந்து பதினேழாயிரம் ரூபாயில இருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு அருமையான பட்ஜெட் வச்சிருக்கோம். சூப்பரா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். இந்த அவர்லி மந்த்ரா பாக்ஸ்லாம் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே நம்ம ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். பிளஸ் இந்த அவர்லி மந்த்ரா பாக்ஸ் உங்களுடைய கோயில் பேரு, உங்களுடைய ஊர் பேரு, உங்க நாள், நட்சத்திரம், இந்த மாதிரி எல்லா செட்டப்புகளையும் உங்களுக்கு நம்ம அதில் ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப அமர்க்கலமா இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி கொடுத்துறோம். ஸோ நேரில் பாருங்க, கம்ப்ளீட் செட்டப்பே நம்ம பதினேழாயிரம் ரூபாயில நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அதுல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் சின்ன சின்ன மாற்றங்களோடு. ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த செட்டப் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கு, ஒரு லேண்ட்லைன் நம்பர் இருக்குது. ஸோ நான் நீங்க கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா நீங்க ஹாய்னு ஒரு மெசேஜ் சொல்லுங்க. நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியா இருக்குது. நீங்க ஹாய்னு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா அடுத்த ஒரு ஆஃப் அன் ஹவர்ல நம்ம டீம் வந்து லைனுக்கு வந்துருவாங்க. ஸோ நீங்க எங்க இருந்தாலும் இந்த மெட்டீரியலை நீங்க பை பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேவை GPay and your address. So நம்மளே பாருங்க, தினந்தோறும் இதே போல் நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துவிடும். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் உங்களையே அப்டேட் பண்ணிக்கலாம். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.